திருமறை குர்ஆனில அல்லாஹு தஆலா பல நபிமார்களுடைய பிரார்த்தனையை நமக்கு கற்றுத் தருகின்றான். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்படி எத்தனையோ நபிமார்களுடைய பிரார்த்தனைகளை அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆனிலே நமக்கு சொல்லித் தருகின்றான். எல்லா நபிமார்களும் யாரிடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள்? யாரிடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள்? அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். யாரை நேரடியாக அழைத்து பிரார்த்தனை செய்தார்கள்? அல்லாஹுவை நேரடியாக அழைத்து பிரார்த்தனை செய்தார்கள். எந்த ஒரு நபியும் தனக்கு முன்னால் மரணித்து விட்ட நபியின் பொருட்டாலோ, தனக்கு முன்னால் மரணித்து விட்ட நபியை நேரடியாக அழைத்தோ பிரார்த்தனை செய்ததாக குர்ஆனிலே எங்காவது ஒரு துஆ, எங்காவது ஒரு பிரார்த்தனை இடம்பெறுகிறதா? இடம்பெறுகிறதா? இல்லை. அப்ப எல்லா நபிமார்களும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். அந்த அல்லாஹ் நமக்கு போதுமானவனாக இல்லையா? நபிமார்களுடைய அந்த மன்ஹஜ், நபிமார்களுடைய அந்த வழிமுறை எந்த